ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு ஃபைவ் தேர்ட்டிக்கு எல்லாமே முழிச்சாச்சு. ஆனாலும் கூட கொஞ்சம் சோம்பலாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். பாகக்காய் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. பாகக்காய் ஃப்ரை பண்ணி தயிர் சாதம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பாகக்காய் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். காலையில் டிஃபனுக்கு கிச்சடி சட்னி. ஃப்ரை பண்ண எண்ணெய் கொஞ்சம் மீதி இருந்தது, சரி அதுவே வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணி காலி பண்ணிடலான்னு சொல்லிட்டு போட்டாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாமே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு ஒரு ஸ்பூன் நல்லா போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதங்கி கொஞ்சம் சாப்பிடையில க்ரன்ச்சியாக இருந்தால் குழம்புல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சாச்சு, அதையும் வந்துட்டு உள்ளே போட்டுடலாம். ஒரு ஒரு வெண்டைக்காய் குழம்பு வந்து கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா நல்லா வதங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம இந்த மிளகு எல்லாமே ஊற்றிடுறது தான் வந்துட்டு அந்த வலுவழுப்பாக இருக்கிறதுக்கு காரணம். அதனால் கொஞ்சமே வந்துட்டு எதுவும் மசாலாலாம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வதங்கட்டும்னு விட்டுருச்சு. அடுத்தது மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே வந்து சாம்பார் தூள் தான் நான் போடுவேன். சாம்பார் தூள் போட்டு கொஞ்சம் நல்லா ட்ரையாக பெரட்டி விட்டதுக்கப்புறம் அந்த மிக்சி கழுவுன தக்காளி தண்ணி இருந்து கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்துட்டு புளியும் புளி கரைச்சதும், அடுத்தது தேங்காய் பால். தேங்காய் அரைச்சி ஊற்றினா அது ஒரு டேஸ்ட் வரும். தேங்காய் பாலாக எடுத்து ஊற்றுனீங்கன்னா அது ஒரு டேஸ்ட் வரும். கொஞ்சம் நிறைய பேருக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தேங்காவே அரைச்சி ஊற்றிடலாம், குழம்பு கொஞ்சம் உண்டுனா வரும். நான் எனக்கு ரெண்டு தடவையாக இது போல் பால் எடுத்து ஊற்றி பண்ணது எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நிறுத்திட்டோம்னா வெண்டைக்காய் குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு நல்லா தயிர் வந்து க்ரீமியாக கலந்துட்டு பாலும் வந்துட்டு ஒரு ரெண்டு டம்ளருக்கு பக்கம் நல்லா கொல கொலன்னு ஊற்றி பிணைஞ்சாச்சு. எப்படி சாப்பிட்டாலும் வந்துட்டு மதியத்துக்கு இஞ்சிரும், இருந்தாலும் சாப்பிடையில கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். பாகக்காய் ஃப்ரை வச்சு தயிர் சாதமும் கொடுத்து விட்டாச்சு. பாப்பாக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு யூனிஃபார்ம் தைச்சிட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரி வெளியில் கொடுத்தா எப்படியும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே கட் பண்ணி தைச்சிட்ருக்கிறேன் அவளோட அளவுக்கு. மேலே வந்து டாப்ஸு, கீழே நார்மல் பேண்ட்டு, எல்லோ கலர், நல்ல மாம்பழ எல்லோ சூப்பராக இருந்தது. நல்லா வந்துட்டு இது கைக்கு வந்து ஃப்ரில்ஸ் வச்சு கீழே பைப்பிங், கழுத்துக்கு பைப்பிங் எல்லாமே வச்சு தைச்சாச்சு. இம ஒரு ஒரு இதுவாக தைச்சாச்சு. இன்றைக்கி சாயங்காலம் வந்து அவள் வரையில் காமிச்சிட்டோம்னா அவளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுவா. ரம் சர்ப்ரைஸ் பண்ணிட்டோம்னா எப்போ டான்ஸ் கிளாஸ் எப்போ டான்ஸ் கிளாஸ்ன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாள். மண்டே டியூஸ்டே மட்டும்தான். அதனால் வந்துட்டு நெக்ஸ்ட் மண்டே போகிறவங்கள இது ரெடி பண்ணிடலாம், இன்றைக்கி ஃப்ரீயாக தானே இருக்கோம்னு சொல்லிட்டு தைச்சிட்ருக்கிறேன். சம்டைம்ஸ் வந்து நல்லா வந்துடும், சம்டைம்ஸ் வந்து சொதப்பிடும். இன்றைக்கி எப்படி வருதுன்னு தெரியல. வந்து அவள் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் அது சொதப்பிச்சா இல்லை நல்லா வந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் போட்டதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு.
கைக்கு பேண்ட்டுக்கு எல்லாம் கட் பண்ணது போக ஷாலுக்கும் கூட சும்மா இடுப்புக்கு கட்டுறதுக்கு தான் வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம். அதனால் அதுக்குமே வந்து துணி மீதி இருந்தது. ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவளோட முதல் வேலை என்னென்னா மூஞ்சி கை கால் கழுவுனோந்தையும் ஹோம்ஒர்க் எடுத்து வச்சு எழுதி வச்சிருவா. எழுதிட்டு தூக்கி கொண்டு போய் வீசிட்டு அப்புறம்தான் அடுத்த வேலை. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே படிங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவளுக்கு ஆகாது. கம்ப்யூட்ரு போட்டு பாட்டு இல்லை ரைம்ஸ் ஏதாவது போட்டு உட்காந்துருவா. பசங்க தான் வந்து ஆறரை மணிக்கு மேலே உட்காந்து படிக்க உட்காருவாங்க. இவ வந்தோந்தையுமே வந்துட்டு நாலு மணிக்கெல்லாம் ஹோம்ஒர்க்கை முடித்து வீசிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பா. இப்போ வந்துட்டு ஹோம் ரொம்ப நேரம் டிவி பார்த்தாச்சு பாப்பான்னு சொன்னோந்தையும் சைக்கிள் எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு ரவுண்ட் அடிக்கலான்னு சொல்லிட்டு நானும் அவளும் கிளம்பிட்டோம். நான் வந்துட்டு கூடவே நடப்பேன். அது யாருமே இல்லை தெருவில். ஆனால் வந்துட்டு சம்டைம்ஸ் கார் போக வர மட்டும் இருக்கும். பார்த்து தான் ஓட்டுவாங்க. இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள தனியாக விடுறதுக்கு பயமாக தான் இருக்கும். நானும் கூடவே நடந்துட்டு இருந்தேன். இதோட இன்றைக்கி விலாக் முடியுது.